ஏக் தின் பிரதி தின் அப்படின்னு ஒரு படங்க, வங்காள படம். முடிஞ்சா நீங்க, நான் சொல்றேன், திரும்பவும் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கிட்டு சினிமா பாருங்க, யூடியூப்ல இருக்கு. ஏக் தின் பிரதி தின், அது ஒரு வங்காள மொழி படம். ஒரு 45 நிமிஷம் ஒரு மணி நேரம் போகுது படம். நான் ஒரு 2 நிமிஷம் சொல்றேன், 2 நிமிஷத்துல சொல்றேன் கதையை, 2 நிமிஷத்துல சொல்றேன். ஒரு 35 வயசு பொண்ணுங்க, கல்யாணம் ஆகாத பொண்ணு, வேலைக்கு போயிட்டு வரா. எனக்கு கிடைச்ச மந்திர சொல் என்னங்கிறத நான் சொல்றேன், அது உங்ககிட்ட கடத்திடுறேன். அதற்கு இந்த விஷயம் சொன்னாதான் புரியும். அவ வந்து ஒரு 35 வயசு பொண்ணு, அவ வேலைக்கு போறா. அவளை கல்யாணம் ஆகாம பாத்துக்கிறாங்க அந்த வீட்டுல. ஏன்னா சம்பளம் வேணும். ஒரு அண்ணன், 2-3 குட்டீஸ் அவங்க அம்மா அப்பாக்கு. அம்மா வீட்டை பாத்துக்கிறாங்க, அப்பா நோயாளி, நல்ல அதிகாரியா இருக்கிறா. அவ போறா, வேலைக்கு போறா. கரெக்டா மணி காட்டுவான், 7 மணிக்கு வெளில கிளம்புவா, சாயந்தரம் 7 மணி ஆன உடனே வீட்டுக்கு வந்துருவா. இதான் காட்சி, போய்கிட்டே இருக்கு. ஒரு நாள் அவ போறா, ஆனா 7 மணிக்கு வரல. இதுதான் படம், படம் ஃபுல்லா இதான். 7 மணிக்கு வரல. 7 மணிக்கு வரலன்ன உடனே வீடு எப்படி அல்லோல கல்லோல படும்ல. போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க, ஆஸ்பத்திரிக்கு போறாங்க, மார்ச்சுவரி போய் பாக்குறாங்க, ஆக்சிடென்ட் ஏதாவது ஆச்சுன்னான்னு கேக்குறாங்க, ஆபீஸ்க்கு போறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. இன்னைக்கு ராத்திரி முழுக்க அந்த தெருவே முழிச்சு இருக்குங்க. நம்ம ஆண்கள் வரலன்னா அவ்வளவு முழிக்குது தெரு, ஒரு பொம்பளை வரலன்னா அவ்வளவு அவ்வளவு நின்னு நின்னு பேசுறாங்க. ராத்திரி 1 மணி வரைக்கும் லைட் எரியுது. அந்த வீட்டுல மட்டும் காலையில 5 மணி 6 மணி வரைக்கும் லைட் அணையல. எல்லாரும் முழிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. படம் முடியுது. கரெக்டா ஒரு 6:30 மணி இருக்கும். ஒரு கார் வந்து இறங்குது. கால் மட்டும் காட்டுறாங்க. இறங்குறா அவதான். நேரா படிக்கட்டு ஏறுறா, எல்லாரையும் பார்த்துட்டே போறா. சைலண்டா இருக்குது சூழல். நேரா வீட்டுக்குள்ள போறா, பேக்கை போட்டா, நேரா குளிக்க போயிட்டா. குளிக்க போயிட்டு ரெடி ஆயிட்டு வந்து நிக்கிறா. அவங்க அம்மா டிஃபன் பாக்ஸ் கொடுக்குறாங்க சாப்பாட்டுக்கு. வாங்கி பேக்ல போட்டுட்டு மறுபடியும் வேலைக்கு போயிட்டா. என்ன படம் முடிஞ்சுது. அதிர்ச்சியா இருக்குல்ல? இப்போ இல்ல, 70 வருஷத்துக்கு முன்னால படம். இவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும், பேரதிர்ச்சி. படம் முடிஞ்சுது. அத்தனை எழுத்து, பேர், பத்திரிக்கை எல்லாம் எழுதுது பிரமாதமா. மிருலான் சென், சத்யஜித் ரே வாழ்ந்த அந்த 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 பீரியட், பிரமாதமான டைரக்டர். முடிஞ்சது. அந்த ஆளுக்கு அந்த வருஷத்திற்கான the best movie of the nation national award அந்த படத்துக்கு. இந்த படத்துக்கா நேஷனல் அவார்டு கொடுப்பாங்க? கொடுத்தாங்க. அது வங்காள படம், அதனால கொடுப்பாங்க.
வந்தாரு, இந்த மாதிரி மேடை உட்கார்ந்துட்டு கேட்டுட்டு இருக்கிறார். அப்போ இந்த இளைஞர்கள்ல ஒரு குரூப் கொஸ்டின் ஆன்சர் டைம்ல கொஸ்டின் கேக்குறாங்க. என்ன கொஸ்டின் கேட்டிருப்பாங்க? ஆ? ஆ? அந்த பொண்ணு ரொம்ப கோமா கேக்குது ஒரு அம்மா, இந்த பொண்ணு எங்க போனா? அதே கேள்விதான். 70 வருஷமா நாடு மாறல, அதே கேள்விதான். எங்க ஐயா மிருலான்சன் சொன்ன பதில் தான் மந்திர சொல். எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. சில பேர் மிரள்றாங்க, இதெல்லாம் அவன் சொல்லி கொடுப்ப பேச்சுக்கு கூட்டு வந்தா தெரியாது. உடனே அந்த பையன் கொஞ்சம் சுடுக்கு, அவன் சொன்னா, தெரியாது என்று சொல்லாதீர்கள், சொல்ல முடியாது என்று சொல்லுங்கள். தெரியாததற்கும் சொல்ல முடியாது என்று சொல்லுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. நீங்கள் தானே அந்த பெண்ணை படைத்த படைப்பாளி, நீங்கள் தானே அந்த கதையின் கர்த்தா, நீங்கள் தானே அந்த படத்தினுடைய இயக்குனர், உங்களுக்கு தெரியாதா? மிருலான்சல் சொன்ன தங்கமான மந்திர சொல், ஆம், நான் தான் அந்த பெண்ணை படைத்த படைப்பாளி, நான் தான் அந்த கதையின் கர்த்தா, நான் தான் அந்த படத்தின் இயக்குனர். இருந்தாலும் ஒரு பெண்ணின் அந்தரங்கத்தை எட்டி பார்க்கக்கூடிய தகுதி எனக்கு இருப்பதாக நான் கருதவில்லை, எனக்கு தெரியாது. இதுதாங்க பெண்ணரங்கம். எவ்வளவு கத்தி சொன்னாலும் ஒரு பெண்ணு கோகிலா எங்க போகிற, எவன் எங்க போய் தொலைஞ்சா உனக்கு என்ன? நான் சீரியல் பாக்குறது இல்லைங்க. அப்புறம் வேற என்னென்னமோ சீரியல் வருது, அந்த பேரை சொன்னா சும்மா தேவையில்லாம நாம வந்து அதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணதான் ஆயிடும். அடுத்தவ வீட்டு ஜன்னலை ஆபாசமாக எட்டி பார்ப்பதற்கு சமமான விஷயங்களை என் தோழமைகளே வேண்டாம் என்று சொல்லுங்கள், பார்க்காதீர்கள். ஒரு பொருளை புறக்கணிப்பதை விட அதற்கு தருகின்ற பெரிய தண்டனை வேறு எதுவுமே கிடையாது. பெண்ணுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்றால், சமூகத்தில் சில பொறுப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்றால் சில விஷயங்களை புறக்கணியுங்கள். இவள் எங்க போகிறாள், அவ எங்க போகிறாள்?